இளவட்டங்க இருக்கீங்க, பெரியவங்க இருக்கீங்க, திராவிட கட்சியோ தேசிய கட்சியோ எதுல வேணாலும் இரு, எல்லா கட்சியிலையும் நம்ம ஆளு எடப்பைய கால ஊண்டு வளர்ந்து வா. 1000 காட்டுல போய் வனத்துல மேய்ஞ்சாலும் இடத்துல சேர்ந்து நில்லு. இடத்துல நீ சேர்ந்து நிக்காதனாலதான் கண்ட வந்தேரியெல்லாம் நம்மளை இழிவா பேசுற. இந்த கூட்டம் வந்து அரசியலுக்காக நடத்தல, என் சாதிக்காக நடத்தி இந்த கண்ணபிரான் ஆண்டவன் இடையர் குலத்துலதான் நான் வளர்ந்து நான் பிறப்பின்னு பிறந்த குலம்டா என் பெருமை மிகுந்த யாதவ குலம். நீ ஐயா, நீங்க பெருந்துறையில இருக்கீங்க, மன்னிப்பு வருத்தம் கேட்டுன்னு சொன்னீங்க. இதுவே உங்களை ஒரு இது சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தா நீங்க விடுவீங்களா? என்ன இதே மாதிரி பொது மீட்டிங்ல போட்டு மன்னிப்பு கேளு. அமைச்சரா இருந்தா பயம் கிடையாது ராஜா. ஆசாரி வெட்டினாருவா ஆறு வெட்டினாலும் வெட்டும். அவன் சங்கரன் கோயில்ல என் மாவீரன் சின்ன பையன் கத்தி எடுத்து நீ வா புள்ளி விவரத்தோட சொன்னாப்புல தம்பி. சட்டம் என்ன சொல்லுது? செயல்பாடுல ஈடுபட்டு தவறு செய்யறத விட செய்ய தூண்டுறவனுக்கு அதிகபட்ச தண்டனை. அந்த விதத்துல தவறு செய்ய தூண்டுனது அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள். மறுபடியும் சொல்றேன், என் இனத்தை தீண்டாதீங்க, அமைதியாத்தான் எல்லா இடத்துலயும் இருப்போம். 10 அமைப்பு சேர்ந்து ஒரு சாதியா பண்ண இடத்துல செயல்படுது. ஒரே சாதியா இந்தியா முழுவதும் உலகம் முழுக்கிற ஒரே இனம் யாதவ இனம். ஒற்றுமையா இருங்க, நல்ல விஷயத்துக்கு துணை போங்க. என்னைக்கு நம்ம எடப்பயலுக்கு பேரு விசுவாசின்னு தான் இருக்கு. அதை கையில எடுத்து நல்லபடியா இளைஞர்கள் படிச்சு ஒரு பொறுப்புல இருந்து நம்ம சாதியருக்கு முடிந்தவரை உதவி செஞ்சு நல்ல படிப்புல வளர்ச்சி எடுக்க ஒத்துழைப்பு கொடுங்க. அருவா எல்லாராலும் எடுக்க முடியும், பேனா 10 பேர் தான் எடுக்க முடியும். அதனால ஒற்றுமையா இருங்க. வனத்துல மேய்ஞ்சாலும் இனத்துல ஒற்றுமையா இருந்து 1000 தேர்தல் வரும், 1000 அரசியல் கட்சி வரும், ஒருவருக்கு ஒருவர் நம்ம.